இன்னால dhoni தல மஜல எங்க கிட்ட போட்டி போடு முன்னால விசில போடு விசில போடு மஜிலியா csk மேட்ச பார்த்தா நாங்க குஜிலியா. ஏல ஏல எங்க தல எங்க தல dhoni எங்க தல கூட மேட்ச் போட வாணி. ஹை எங்க தல எங்க தல dhoni எங்க தல கூட மேட்ச் போட வாணி. ஏல ஹை எல்ல அம்மா எல்ல இன்னால dhoni தல மஜால எங்க கிட்ட போட்டி போடு முன்னால போட்டி போடு முன்னால போட்டி போடு முன்னால. எல்ல இன்னால csk மஜால எல்ல இன்னால எல்ல இன்னால எல்ல இன்னால எல்ல இன்னால csk மஜால எங்க கிட்ட போட்டி போடு முன்னால போட்டி போடு முன்னால போட்டி போடு முன்னால விசில போடு விடாத விசில போடு விசில போடு விசில போடு மஜிலியா csk மேட்ச பார்த்தா அவன் நாங்க குஜிலியா.
இந்த வருஷத்துக்கான Ipl சீசனுடைய கடைசி மேட்ச் வழக்கமாக முடிகிற நேரம் இல்லாமல் மழையை தாண்டி ஒரு பிரேக் பண்ணி அதுக்கப்புறம் திருப்பி தொடங்கி திருப்பி ஓவர் குறைச்சுன்னு கிட்டத்தட்ட ராத்திரி நடுராத்திரிக்கு முடிஞ்சு. அந்த கணம் இருக்குல்ல, அப்போ என்னவா இருந்தீங்க நீங்கள்?
அழுதுட்டேன் சார், ஃபுல்லாக அழுதுட்டேன். அந்த இடத்துல நான் இருந்தேன் அகமதாபாத்தில்.
ஓகே.
ஸோ ஒரு அரை மணி நேரம் ஃபுல்லாக அழுதுட்டு தான் இருந்தேன். அவர் எப்போ ரிட்டையர்ட் ஆகும்னு நம்மளால சொல்ல முடியாது. அவர் அதுக்கு ஆசைப்படவும் மாட்டார். ஸோ இந்த வாட்டி இந்த சீசன் ஃபுல்லாக அவருக்காக மேட்ச் பார்க்க போய் அவருக்கு ஒரு நல்ல ஒரு ஃபேர்வெல் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அதுக்கு தான் போயிருந்தேன். ஐ மீன்
பட் ஆனால் இது ஃபேர்வெல் இல்லைன்னு அவரே சொல்கிறாரு.
இருந்தாலும் அவர் இல்லைன்னா கூட அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். நான் முட்டி ரொம்ப பிரச்சனையாக இருந்தது. ஸோ அவர் எப்போ போவார்னு தெரியாது, இப்போ கூட சொல்லலை. ஆனால் ஆஃப்டர் 9 months தான் முடிவு எடுப்போன்றது சொல்லியிருக்காரு. ஸோ சப்போஸ் ஃபைனலாக இருந்துச்சுன்னா சொல்ல முடியும்.
இருந்துச்சுன்னா அந்த கணத்தை மிக்ஸ் பண்ணிட வேண்டாமே.
ஆமாம் ஆமாம், நம்மளால் எவ்வளோ பண்ண முடியுமோ அது பண்ணோம், அவ்வளோ. அது இந்த இடத்துல.